எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நினைத்தவரை வசீகரணம் செய்யக்கூடிய வெந்தய பரிகாரத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். நிச்சயமாலும் உங்களுக்கு சிறந்த பலனினை கொடுக்கக்கூடிய பதிவாக இது அமையும். அட்ட கர்மங்களிலே வசியம் முதல் மாரணம் வரை எட்டு வேலைகளையும் செய்யக்கூடியதற்கு பலவிதமான மந்திர தந்திர மூலிகைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதில் முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியம். இந்த வசியத்தை பயன்படுத்தி விரும்பிய மனிதர்கள், அதாவது ஆணோ பெண்ணோ மிருகங்களோ தேவதைகளோ யாராக இருந்தாலும் அவர்களை வசீகரிக்க முடியும். பல பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட்லேயே சொல்றீங்க, வசியம் என்று சொன்னவுடன் நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க. மாந்திரீகத்துல வசியம் என்பது ஒருவரை கவருவது, அதாவது அவரவருடைய எண்ணத்தில் நம்மளுடைய எண்ணத்தை பதித்து அவர்களின் மனதிலே நம்மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவது. இப்போ சத்துருக்கள் இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட எதிரிங்கெல்லாம் இருப்பாங்க, நம்மளை பார்த்தாலே பிடிக்காம இருக்கும், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வசியம் செஞ்சீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவங்க வம்புக்கு வரமாட்டாங்க. நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை அவங்களுக்குள்ள நம்மளால் செலுத்த முடியும். அதே மாதிரி விரும்பிய பெண்ணோ ஆணோ அவர்களின் மீது இதை பிரயோகம் செஞ்சோம்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல தாட் வரும். இதுதான் வசியமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமாவில் காட்டுற மாதிரி ஒருத்தரை வசியம் பண்ணிட்டோம் உக்காருன்னா அவங்க உக்காருவாங்க, எந்திரினா அவங்க எந்திரிப்பாங்க, அதை செய் இதை செய்யினா செய்வாங்க அப்படின்னு சொல்றது முற்றிலும் தவறு. வசியம் என்பது உங்களை விரும்புவார்கள், ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை உங்களின் மீது கொண்டு வர வைக்கலாம். அறிவியல் இதை டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெலிபதி அப்படிங்கிறதையே அறிவியல் ரீதியா இந்த டெலிபதியவே உண்மைன்னு நிரூபிச்சிருக்காங்க. அந்த டெலிபதியை தான் மாந்திரீகத்தையும் நாம் வந்து இந்த வசியத்துக்கு பயன்படுத்துகிறோம். நம்மளுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி, சிதறக்கூடிய எண்ண அமைப்புகளை ஒருமுகப்படுத்தி அதை பிரயோகம் செய்வது, அதை ஒருவரின் மீது செலுத்துவது, இது அவர்களினுடைய எண்ணத்தில் நம்மீது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்த வைக்க செய்யும், கண்டிப்பாக செய்யும். சரி வாங்க, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வசியத்திற்கு நிறைய வஸ்துக்கள் பயன்படுகிறது, மூலிகைகள் பயன்படுகிறது. நான் ஆரம்ப பதிவுகள்லேயே சொன்னேன், வசியம் செய்வதாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு. அதுவும் வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ளார் இந்த டைமில் செய்யறது சிறப்பு. கிழக்கு முகமாக அமர்ந்து செய்வது சிறப்பு. இது எல்லாமே வசியத்திற்குரிய நிபந்தனைகளாக சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் கிழக்கு பக்கமாக ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையிலே ஒரு துணியை போட்டு அது மேலோ அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு வெள்ளை துணியில் ஒரு தட்டில் இந்த வெண்ண ஒரு வெள்ளை துணியை விரிச்சிட்டு அந்த வெள்ளை துணிக்கு மேலே வெந்தயம் நல்லா ஒரு கை அளவுக்கு வெந்தயத்தை போட்டு அந்த துணியை நல்லா மூட்டையாக கட்டிடுங்க. இதான் பார்த்தீங்கன்னா வெந்தய மூட்டை அப்படின்னு சொல்கிறது. இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க, அல்லது நீங்கள் இப்போ இப்போ பூஜை அறையில் தான் செய்கிறீங்களா, சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் யாரை வசீகரணம் செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வசீகரணமாக வேண்டும், அவர்கள் உங்களோடு வந்து இணக்கமாக பழக வேண்டும், பே பேச வேண்டும் என்று பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் தியானம் செய்ய வேண்டும். உங்களோட கண்களை மூடி இருந்த இடத்திலிருந்தே தியானம் செய்ய வேண்டும். இப்படி தியானம் செய்த பிறகு அந்த வெந்தய மூட்டையை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் போகணும். இப்படி தொடர்ச்சியாக பதினோரு நாள் நீங்கள் செய்யணும். இப்படி பதினோரு நாள் செய்த பிறகு பன்னிரெண்டாவது நாள் அந்த வெந்தய மூட்டையை எடுத்து பிரித்து உள்ளே இருக்கிற அந்த வெந்தயத்தை நீங்கள் வெளியில் பறவைகளுக்கு போட்டு விடுங்கள். இதை செய்யறதுனால நீங்கள் யாரை வசீகரணம் செய்ய வேண்டும் என விரும்பினீர்களோ அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். இது மனித வசியம் என்று சொல்லப்படுகிறது. உங்களின் மீது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை இது ஏற்படுத்தும். அதாவது அவர்களுக்கு, உங்களை வந்து வெறுக்கிறவங்களுக்கு உங்கள் மீது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை இந்த பரிகாரம் ஏற்படுத்தும். பல பேர் சத்துருக்களினால பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. வீட்டுக்கிட்ட இருக்காங்க, அவர் நம்மக்கிட்ட எப்போ பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா, எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க, எதிரி தொல்லை இருக்காது. உங்களை எதிரி பார்த்தானா கூட ரெண்டடி தள்ளி நகர்ந்து செல்லுவார்கள்.
ஸோ வந்து இந்த இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக மனிதர்களை ப்ளஸ் சத்துருக்களையும் நீங்கள் வசீகரணம் செய்ய முடியும். அற்புதமான முறை இது. பணவசியத்துக்கும் பயன்படுது. பணவசியம், தனவசியம் ஆகியவற்றுக்கு இது இது வந்து பயன்படுத்தப்படுது. இந்த பண விஷயம் தன விஷயம் அப்படிங்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தப்படுது பயன்படுத்தப்படுதுன்னா, இந்த வெந்தய மூட்டையை நார்மலாகவே கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு தினசரி தீப தூபம் காட்டி பிரார்த்தனை பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் பீரியடு. இப்படி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக கும்பிட்டு நாற்பத்தி எட்டாவது நாள் முடிந்த பிறகு அந்த வெந்தய மூட்டையை அவிழ்த்து உள்ளே இருக்கிற வெந்தயத்தை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு போட்டு விடணும். இது வந்து வெந்தய மூட்டை பரிகாரம்னு சொல்கிறது. இது வந்து பண வசீகரத்துக்கு. யாரையாவது நீங்கள் வசீகரணம் பண்ணுங்க பண்ணணும்னு நினச்சா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு வசீகரணம் ஆவாங்க. ரெண்டு வகையான விஷயங்களுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக இந்த வெந்தயத்தை தங்க மூலிகை என்று சொல்லுகிறோம். தங்கத்தோடு ஒப்பீடு செய்யப்படும் ஒரு பொருளாகவும் சொல்லப்படுகிறோம். சுப நாட்களில் தங்கம் வாங்குங்கன்னு சொல்லுவோம். இப்படி தங்கம் வாங்க இயலாதவங்க வெந்தயத்தை வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த வெந்தயத்தை தங்க மூலிகையாக, தங்க வசீகரணம் உள்ள ஒரு சக்தி பெற்ற மூலிகையாக நாம் பார்க்குறோம். மகாலட்சுமி தேவியினுடைய முழு அருளையும் பெற்ற மூலிகையாக இந்த வெந்தயத்தை நாம் பார்க்கிறோம் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. வெந்தயத்தையும் வீட்டில் கண்டிப்பாக இடம்பெற வைக்கணும். வெந்தயம் இல்லாமல் இன்னைக்கு பல வீடுகள் இருக்குது, இருக்கவே கூடாது. வெந்தயம் கண்டிப்பாலும் ஒவ்வொரு வீடுகளிலும் இடம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இடம் பெற்றதென்றால் அந்த வீட்டில் குறையாத செல்வ வளம் எப்போதும் இருக்கும். மகாலட்சுமி கடாட்சமும் என்றும் குறையாமல் எப்போதும் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.